காஞ்சிபுரம் மாவட்டம் வதியூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சிவலிங்கேஸ்வரர் மற்றும் அருள்மிகு திரௌபதியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகுவிமர்சையாக நடைபெற்றது. வதியூர் கிராமத்தில் அருள்மிகு சிவலிங்கேஸ்வரர் மற்றும் அருள்மிகு திரௌபதியம்மன் ஆலயத்தில் கோபூஜை, கணபதி பூஜை, யாகசாலை பூஜைகள் நடைபெற்று புனித நீர் கலசம் ஆலயத்தின் நான்கு பிரகாரங்களை சுற்றி வந்து கோபுர கலசத்திற்கு கொண்டு சென்று மேலவாத்தியங்களுடன் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அன்னதானமும் வழங்கினர். விழாவிற்கான ஏற்பாடை கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் நாட்டாமைதாரர்கள் ஏற்பாடு செய்தனர். அதைத் தொடர்ந்து சிறப்பு பூஜையும் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.